ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரி வந்து அப்படியே ஹாஸ்பிட்டல்லேருந்து வேகமாக நடந்து வருதுங்க. அந்த இடத்துல பாட்டி பாருடி காவேரி எங்கேயோ போகிறான்னு காவேரி காவேரின்னும் போது காவேரி ஓடுது. ஏய் பொண்ணே இரு இருன்ட்டு ஓடி போய் கையை பிடிச்சிருவாங்க. என்னடி நீ பைத்தியக்காரி மாதிரி போன? இல்லைம்மா, அந்த பசுபதியை நான் ஏதாவது பண்ணியே ஆகணுமா, இதுக்கு மேலெல்லாம் அவனை விட்டு வச்சோம் அவ்வளோதான், அவன் நம்மளை பைத்தியக்காரனாக ஆக்கிடுவான், அவன் வானவே வானான், அவன் இங்கே இருக்கவே கூடாதுன்ட்டு அப்படியே அவனை போய் நான் நாசம் பண்ணுறேன்னும் போது அந்த இடத்துல காவேரியோட அம்மா வந்து சொல்லுவாங்க, என்னடி அந்த சொத்து தானடி பெருசு, அந்த சொத்தையே அவங்ககிட்ட நான் தூக்கி போட்டுறேன்டி, எனக்கு என் பொண்ணுங்க வாழ்க்கையும் என் பொண்ணுங்க நிம்மதியாக வாழ்ந்தாலே எனக்கு அதே போதும்ன்ட்டு ஏ காவேரின்ட்டு அப்படியே காவேரியோட கன்னத்தில் பலார்னு அறியிறாங்கங்க. நான் சொல்கிற பேச்சை நீ எதையுமே கேட்காதே இப்படியே பண்ணின்னு இருக்கிறேன், என்னை நீ வாழ வைக்க போறியா என்னடின்ட்டு அப்படியே காவேரி அம்மா அழுற டைமில் காவேரி அப்படியே கூட அவங்க அம்மா கூட போயிடுதுங்க. பசங்களை நிம்மதியாக வாழ வைக்கிறது தானே அம்மா.